கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு விழித்து போர் செய்து ஜெபி. எபேசியர் ஆறு பதினெட்டு. எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன்பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. நம்முடைய கர்த்தர் நாமம் ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி ஐந்தின் படி இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தர் என்பது, சேனை என்பது போர்ப்படை. நம்முடைய கர்த்தர் யுத்தத்தில் வல்லவரான பராக்கிரமசாலியான கர்த்தர். பூமியில் அவர் பல காரணங்களுக்காக இறங்குகிறார். அதில் ஒரு காரணம் யுத்தம் செய்வதற்காக. ஏசாயா முப்பத்தி ஒன்று நான்காவது வசனத்தில் சிங்கமும் பாலசிங்கமும் தங்கள் இரையை பிடித்திருக்கும் போது கெர்ச்சித்து அவர்களுக்கு விரோதமாய் கூப்பிடுகிற திரளான மேய்ப்பர்களின் சத்தத்தினாலே கலங்காமலும் அவர்கள் அமலையினாலே பணியாமலும் இருக்கிறது போல சேனைகளின் கர்த்தர் சீயோன் மலைக்காகவும் அதன் மேட்டுக்காகவும் யுத்தம் பண்ண இறங்குவார். சீயோன் மலை என்பது கர்த்தர் வாசம் பண்ணும் பரிசுத்த கூடாரம் இருக்கும் மலை. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரில் நிலைத்திருந்து பரிசுத்த வாழ்க்கை வாழும் ஒவ்வொருவரும் அவர் தங்கி வாசம் பண்ணும் ஆலயங்கள் சீயோன் மலைகள். இந்த சீயோன் மலைகளுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ண இறங்குகிறார். ஏசாயா பதிமூன்று நான்கு முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களில் திரளான ஜனங்களின் சத்தத்திற்கு ஒத்த வெகு கூட்டத்தின் இரைச்சலும் கூட்டப்பட்ட ஜாதிகளுடைய ராஜ்யங்களின் அமளியான இரைச்சலும் மலைகளில் கேட்கப்படுகிறது. சேனைகளின் கர்த்தர் யுத்த இராணுவத்தை இலக்கம் பார்க்கிறார். கர்த்தர் வருகிறார். அவருடைய கோபத்தின் ஆயுதங்களும் தேசத்தை எல்லாம் அழிக்க வானம் கவிழ்ந்த கடையாந்தர தேசத்திலிருந்து வருகிறது. திரளான ஜனங்களின் சத்தத்திற்கு ஒத்த வெகு கூட்டத்தின் இரைச்சலும் கூட்டப்பட்ட ஜாதிகளுடைய ராஜ்யங்களின் அமளியான இரைச்சலும் மலைகளில் கேட்கப்படுகிறது. சேனைகளின் கர்த்தர் யுத்த இராணுவத்தை இலக்கம் பார்க்கிறார். கர்த்தர் வருகிறார். அவருடைய கோபத்தின் ஆயுதங்களும் தேசத்தை எல்லாம் அழிக்க வானம் கவிழ்ந்த கடை ஆந்திர தேசத்திலிருந்து வருகிறது என்று எப்படி ஆகிய தேசத்தின் அதிகாரிகள், தலைவர்கள், ராஜாக்கள் தங்கள் யுத்தத்திற்கு செல்லும் முன்பு தங்கள் படைபலம் ஆயுதங்களை கணக்கிட்டு எதிரியோடு எதிர்த்து நிற்கும்படி இலக்கம் பார்ப்பது போல சேனைகளையும் கர்த்தரும் இலக்கம் பார்க்கிறார். அது மாத்திரமல்ல, எரேமியா ஐம்பது இருபத்தி ஐந்தில் தனக்கென்று ஒரு ஆயுத சாலையை வைத்திருக்கிறார். அவருடைய படையில் பங்கு பெற ஏராளமான யுத்த வீரர்கள் அவருக்கு உண்டு. அவருடைய இயற்கை படையில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், காற்று, மழை இவை கர்த்தருடைய கட்டளைகளுக்காக காத்திருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்ட சீஷர்களாகிய நம்மையும் அவருடைய யுத்தங்களில் பங்கு பெறும்படியாக அழைத்திருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்ட யுத்தம் செய்வதற்கு சீஷர்களுக்கு விசேஷித்த யுத்த பயிற்சி கர்த்தர் அளிக்கிறார். எனவே தான் தாவீது சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்று ஒன்றில் என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலை ஆகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று பாடுகிறார். இந்த யுத்தம் மாம்சத்தில் ரத்தம் சிந்தி போர் செய்கிற உலகத்தின் யுத்தம் அல்ல. ஆவியில் ஜெபித்து திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறதான பிசாசின் தந்திரங்களிலிருந்து விடுவிக்கும் ஆவியில் ஜெபிக்கும் ஜெப யுத்தம், முழங்கால் யுத்தம், உபவாச யுத்தம், விழித்திருந்து இரவு பகலும் ஜெபிக்கும் விண்ணப்பங்களின் யுத்தம். இந்த யுத்தம் நமக்காக மாத்திரமல்ல, நம்மை சுற்றி கட்டப்பட்டிருக்கிற அநேகருக்காக திறப்பில் நின்று பரிந்து பேச செய்யும் விடுதலையின் யுத்தமாய் காணப்படுகிறது. அந்த நாட்களில் ரோமர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தபடியால் பவுல் ரோமர்களின் யுத்த முறைகள், ஆயுதங்கள், போருடைகள் இவற்றை நன்றாக அறிந்து வைத்திருந்தார். எப்படியாக யுத்த காலத்தில் போருடைகள், ஆயுதங்கள் தரிக்காமல் இருக்கும்போது முதல் தாக்குதல் நமக்கு வருமோ, அதே போல ஆவிக்குரிய யுத்தங்களும் ஜெபங்களும் அப்படிப்பட்டது. எபேசியர் ஆறு பதினெட்டில் சொல்லப்பட்ட மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காகவும் விழித்து வேண்டுதல் செய்யும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆனால் அப்படி ஜெபிக்கும் போது போர் உடைகளை தரித்து மிகுந்த கவனமாக மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்காக, குடும்பங்களுக்காக, சபைகளுக்காக, தேசங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து துரைத்தனங்களோடு, அதித அதிகாரங்களோடு, இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் போராடி யுத்தம் செய்கிறோம். கர்த்தரின் படையின் யுத்த வீரர்களாகிய சத்தியம் என்ற கட்சி, நீதி என்ற மார்க்கவசம், ஆயுதம் என்னும் பாதரட்சை, விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் எனும் தலைச்சீரா, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டணம் இவற்றை தரித்து கொண்டு யுத்தத்தில் நிற்க வேண்டும். இவற்றில் ஏதாவது ஒன்று குறைவுபட்டாலும் சத்ருவிடத்திலிருந்து வரும் முதல் தாக்குதல் நமக்கே. மனிதர்கள் பார்க்கும்போது அவர்கள் கண்களுக்கு முன்பாக நம் வெளிப்பிரகாரமாக அணிந்திருக்கும் உடைகள் அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் அது நம் சரீரத்தின் மேற்புறமாக அணியப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த வசனங்களில் சொல்லப்பட்ட கர்த்தரில் யுத்தத்தில் நிற்கும்போது போர் உடைகளை நாம் தரித்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை வெளிப்பிரகாரமாக அப்படியே இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக, அவருடைய வாழ்க்கையும் அவருடைய குணங்களையும் பிரதிபலிக்கிறவர்களாக, விசுவாச வாழ்க்கை வாழ்க்கையால் பொதியப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்து வேண்டுதல் விண்ணப்பம் செய்து ஜெபிக்கும் போது கர்த்தரோடு இருந்து அவருக்கு பின்னாக கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்கு பின்னாக நின்று யுத்தம் செய்கிறார். முழங்காலில் நின்று பரிந்து பேசி மன்றாடும் போதெல்லாம் அவர் நேரடியாக இறங்கி வந்து நமக்கு முன்பாக நின்று யுத்தம் செய்து ஜெபிக்கும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் வெற்றியை தருகிறார். ஆமேன். ஜெபிப்போம். யுத்தத்தில் வல்ல கர்த்தரை, உம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பி எங்களை மீட்டுக் கொண்டபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சிலுவையில் சத்ருவை ஜெயித்த ஜெய கிறிஸ்துவை, உம்முடைய குணங்களாகிய சர்வாயுத வர்க்கங்களை சத்ருவுக்கு முன்பாக தரித்து கொண்டு யுத்தத்தில் நிற்க ஜெபித்து ஜெயம் எடுக்க உம்முடைய கிருபை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.